Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. தங்கத்தோட விலை பார்த்தோம்னா கடந்த பத்து நாளில் தங்கம் ரூபாய் பதிமூணாயிரம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையும் பத்து கிராமுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. வெள்ளியின் விலையும் பார்த்தோம்னா ஒரு கிலோவுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது ஒம்போதாக குறைஞ்சிருக்கு. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை வந்து என்ன ஆகும், இதை பற்றி தான் கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனமும் ஜேபி மார்கனும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் வரைக்கும் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்களோட கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து என்னென்ன இருக்குது, இந்த விலையிலும் நம்ம வந்து தங்கத்தை வந்து வாங்கலாமா இல்லை வேண்டாமா, இதை பற்றி அனலிஸ்ட் வந்து என்ன சொல்ல வராங்கன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு வந்து முழு முழுமையாக வந்து புரியும். அப்போ தான் நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்து வரலாம். தங்கத்தை வந்து இந்த நேரத்தில் வாங்கலாமா வேண்டாமான்னு அதை பற்றி உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். தங்கம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நஷ்டத்தை வந்து கொடுக்காதுங்க. தங்கத்தோட விலை குறையும் போதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி போடுறது நல்லது. உங்களால் டைரெக்டாக ஃபிசிக்கலாக தங்கத்தை வாங்க முடியலன்னா இடிஎஃப் மூலியமாகவும் தங்கத்தை வந்து வாங்கி போடலாம். இடிஎஃப் மூலியமாக நீங்கள் தங்கத்தையும் சில்வரையும் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுடைய Stock market போர்ட்ஃபோலியோ இறங்கும் போது இது வந்து நம்மளை வந்து காப்பாற்றும். இது இல்லாமல் லேடிஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பழங்கால முதல்லேருந்து தங்கத்தில் தான் ஒரு சேஃபஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்பிக்கை வச்சு வாங்கிட்டு வராங்க. அது எப்பயுமே வந்து தங்கத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுடைய பணத்தை வந்து இழக்காது. அதனால நம்பி தைரியமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும் போது உங்களால் முடிஞ்ச அளவு வந்து தங்கத்தை வந்து வாங்கி போடுங்க. நிபுணர்களாக என்ன சொல்ல வராங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் வரைக்கும் கீழே இருக்கும்போது வாங்கி போடுறது நல்லது. இது இந்த விலை வந்து ஒரு நல்ல ப்ரைஸாக நான் நினைக்கிறேன்னு ஜேபி மார்கனும் கோல்ட்மேன் சாக்ஸும் அவங்களோட கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தங்கத்தோட விலை கணிப்பு எப்படி போகலான்னு ஜேபி மார்கன் என்ன சொல்ல வராங்கன்னா இந்த ஆண்டில் வந்து ஏறாது, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்களோட கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. கோல்ட்மேன் சாக்ஸும் ஒரு அவுன்ஸுக்கு யூஎஸ் டாலர் படி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இல்லைன்னா நம்ம இந்திய நாட்டு மதிப்புப்படி ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்களோட கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க.
இது இல்லாமல் ஹெச்எஸ்பிசி தரகு நிறுவனமும் தங்கத்தோட விலை பத்து கிராமுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் வரைக்கும் இருக்கலான்னு தங்க விலை நிபுணர்கள்லாம் நம்புகிறாங்க. அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி ராயட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இடிஎஃப் ஃபண்டு திட்டங்கள்லையும் சென்ட்ரல் பேங்க்கும் தங்கத்தில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு வராங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிடில் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மார்கன் ஸ்டான்லி அவங்களோட ப்ரிடிக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இன்வெஸ்டர் எல்லாரும் நோட் பண்ணுங்க. தங்கத்தின் விலை உயர்வதற்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தோம்னா, வட்டி விகிதம் குறைக்கப்படும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை வந்து உயர வாய்ப்பு இருக்கு. சென்ட்ரல் பேங்க்கு அமெரிக்க பேங்க் ஆஃப் அமெரிக்க வட்டி விகிதங்களை வந்து குறைக்கும் போது தங்கத்தின் விலை வந்து மீண்டும் வந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ எடுக்கும் போது மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டோட தங்கத்தின் விலை இன்னைக்கு ஒரு நாற்பது ரூபா ஏறி பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பதில் வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி சில்வரும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஏறி இருக்கு. கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் தான் ஏறி இருக்கு. சில்வர் ரேட்டு நான் வீடியோ எடுக்கும்போது நவம்பர் மூணாம் தேதி ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஏறி ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்துல வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு.